Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி சீமான் அவர்கள் எண்ணூரில் நடந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு போயிருந்தார் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு. அங்கே நிறைய பேர் சீமான் அவர்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர்லாம் அங்கேயே சண்டை போட்டு அப்படி கத்திட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த நிலையில் வந்து சீமான் அவர்களோட தம்பிகளே உள்ளே விடாமல் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இந்த நிலையில் சீமான் அவர்கள் வரதுக்கு முன்னாடி வந்து வெளியூர்காரர்கள் யாருமே இந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட சட்டமன்ற உறுப்பினரான கே பி சங்கர் அவர்கள் சொல்லியிருந்தாராம். திருவொற்றியூரில் சீமான் அவர்கள் எதிர்த்து நின்னார். அவர் சீமான் அவர்கள் வந்து முப்பதாயிரம் வாக்குகள் வாங்கினார். அவர் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கி ஜெயிச்சிருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் இது எப்படியான ஒரு விஷயமா இருக்கும்? ஒரு அனல் மின் நிலையம் நடக்குது அப்படின்னா அதில் வந்து என்விரான்மெண்ட்டை யார் யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்க வந்து பேச போகிறாங்க. அது சரி தவறுன்னு பேசுறதுக்கே உள்ளூர்காரனாக இருக்கணும் வெளியூர்காரனாக இருக்கணும் அப்படின்றதுலாம் தெரியல. ஆனால் கே பி சங்கர் அவர்கள் சொல்லியிருந்தாங்கன்னா, ஆனால் அதெல்லாம் எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமானவர்கள் வர வரைக்கும் தான். சீமானவர்கள் வந்துட்டு அப்புறம் இது வேறு மாதிரி மாறிடுச்சு அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கே பி சங்கர் அவர்கள் வந்து சீமானவர்கள் கூட உட்காந்துருக்கிற புகைப்படம் வந்துச்சு. சீமானவர்கள் அவரே பேச சொன்ன கா விஷயங்களும் இருக்குது அப்படின்ற மாதிரி இடும்பவனம் கார்த்தி போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் சீமானவர்கள் பேசின அப்புறம் தான் எல்லாருமே பேசியிருக்காங்க, வெளியூர்காரர்கள் எல்லாருமே பேசியிருந்தாங்க. அதில் ஒரு பாப்பா வந்து சொல்லியிருந்தாங்க, அதில் ஒரு பெண் சொல்லியிருந்தாங்க, நாம் தமிழர் கட்சியினர் மட்டும் பேசலாம், நான் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசியிருந்தாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமானவர்களை பார்த்து அந்த பயம் இருக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து சீமானவர்கள் அவ்வளோ சிறந்த அரசியல்வாதியாக இருந்துட்டு வந்துருக்கார் தமிழ்நாட்டில் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே சீமானவர்களை பார்த்துல அந்த பயம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சீமானவர்களை பார்த்து பயந்து கே பி சங்கர், அதுவும் எம்எல்ஏ, அவர் திமுக எம்எல்ஏ, அதுவும் திருவொற்றியூர் அவர் ஏரியா, அவர் ஏரியாவில் வந்து சீமானவர்கள் செஞ்ச சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.